சகசிரார சக்கரத்தை பற்றி சில விஷயங்கள் பகிர்ந்துக்கலாம்னு இருக்கேன். மூலாதாரத்திலிருந்து ஆக்ஞா சக்கரம் வரைக்கும் எல்லா சக்கரத்தையும் 6 சக்கரங்களையும் கண்ட்ரோல் பண்ற ஒரு எனர்ஜி நம்ம கிட்ட இருக்கு. ஆனால் சகசிரார சக்கரத்தை நம்மளோட கண்ட்ரோல்ல நாம வைக்கவே முடியாது, நம்மளால் அதை இயக்கவும் முடியாது. இந்த சகசிரார சக்கரம் ஓப்பன் ஆகுறது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. சகசிரார சக்கரம் ஓப்பன் ஆகுறதுக்கு 32 லட்சணங்கள் பொருந்திய ஒரு உடல் வேணும். குண்டலினி விழிப்படையும் போது 120 டிகிரி செல்சியஸ்ல உங்க உடம்பு கொதிக்கும். ஆக்ஞா சக்கரம் ஓப்பன் ஆச்சு ஒருத்தருக்கு அப்படின்னா 180 டிகிரி செல்சியஸ்ல உடம்பு சூடாகும். சகசிராரம் ஓப்பன் ஆகும்போது 240-50 டிகிரியில உடல் வெப்பமடையும். அதாவது அவ்வளோ வெப்பம் அடைஞ்சா உடல் இருக்காது, உருகிடும். உடல் உருகிருச்சுன்னா உள்ள இருக்கிற ஆன்மா என்ன செய்யும்னா அது ஒளியா நிற்கும். புரியுதுங்களா? இந்த உடல் போய் ஆன்மா ஒளியா நிற்கும் போது ஒளி தேகம் நாம எடுத்துறோம். புரியுதுங்களா? இதைத்தான் ஒளி தேகம்னு சொல்றாங்க.